மகா கணபதே நமக. இப்போது இந்த வருஷப்பிறப்பு கன்னியாராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த கன்னியில் கேதுவே இருக்கார். சரி, இருக்கலாம். அவருக்கு ஒரு யோகமான இடம் தான். ராகுவுக்கும் யோகமான இடம், கேதுவுக்கும் அந்த இடம் கொஞ்சம் நல்ல இடம்தான், ஒன்றும் மோசம் இல்லை. வித்யாகாரகனுடைய வீடு, இவர் ஞானகாரகன், அந்த முறையில் அவர் அங்கே இருக்கலாம். சரி, அவர் நேரே ராகு இருக்கார். இது கொஞ்சம் பின்னடைவு தான். எப்படின்னா, இது கன்னியை ஆணுன்னு வச்சுக்குவோம். ஆணுக்கு நேர் ஏழில் ராகு இருக்கார் அப்படின்னா அவர் கலத்திரம், மனைவிக்கு கொஞ்சம் தொல்லைகள் உண்டாகும், சலசலப்புகள், சலனங்கள் இதுகளெல்லாம் இருக்கும். சலனக்காரகன்னு பேர், முடிவெடுக்க முடியாது. புத்திகாரகனான புதனும் அவரோட சேர்ந்துருக்கார். அதனால் ஒரு தீர்மானமான முடிவை அவங்களால எடுக்க முடியாது. ஒன்றும் இது ஆணுக்கு பெண்ணுன்னு சொன்னேன். இப்போ பெண்ணு கன்னி வந்து பெண், அதாவது மனைவி இருக்க இடம், மனைவியினுடைய ராசி அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா நேரு ஏழில் ராகு இருக்கார். கணவனால் வந்து ஒரு நிர்ணயம் இல்லாமல், எப்படின்னா என்ன சொல்கிறாரு என்ன பேசுகிறாரு சனத்துக்கு சனம் மாறுற மாதிரி இருக்கும். இதுகள் இருக்கும். ஒன்று புரியாத மாதிரி கொஞ்சம் சிரமமாக இருக்கும். புதன் அங்கே இருக்கார், புத்திக்காரன். அதனால் கொஞ்சம் மனைவியை விட அவங்க புத்திசாலித்தனமாக இருக்கிறது மாதிரி காட்டிக்கிறது அந்த இடம். சரி, அது சனி இருக்கார், ஸ்திரகிரகம். சனி நல்ல மாதிரி தான் இருக்கார் அங்கே. ராகுவோடு சேர்ந்துருக்கார். அவர் ஒரு இன்னொரு ராகுவே சனியை போல தான் தரக்கூடியவர். அதனால் இந்த ரெண்டு சனி இருக்கிற மாதிரி இருக்கும். சுக்கிரன் இருக்கிறது ரொம்ப வரவேற்கக்கூடிய ஒரு நிலைமை. கன்னிக்கு அவர் நீசத்துக்கு உரியவர் தான். ஆனால் உச்சம் பெற்று போயிடுறார். உச்சத்தில் பரிவர்த்தனை யோகத்தில் வேறு இருக்கார். அதனால அந்த ஆண் பெண் யாருக்காக இருந்தாலும், ஆணுக்கு அவர் களத்திரகாரகன், மனைவி நல்லா இருக்கணும். பெண்ணுக்கு போககாரகன், தனக்கே வந்து வாழ்க்கை வசதிகள் கூடுற நேரம் இது. கன்னி வந்து பெண்ணுக்கு உரியதாக அந்த கன்னிராசி இருக்கும்போது தனக்கு நல்ல இதுகள் உண்டாகும், வாழ்க்கை வளம் உடையதாக இருக்கும். சரி, இப்போ அஷ்டமத்தில் சூரியன் இருக்கார், உச்சனாக இருக்கார். இல்லைன்னா அஷ்டமத்தில் சூரியனுங்கிறத வரவேற்கிறதுக்கு அம்சம் கிடையாது. அதனால வந்து இது வந்து உச்சனாக இருக்கிறதுனால ஒன்றும் தெரியாது. அவர் வந்து ரெண்டு தனஸ்தானத்தை பார்ப்பார். அதனாலேயும் சில வரவுகள் இருக்கும், தனவரவுகள், அரசாங்க ஆதரவு, வந்து சொல்கிறது எடுத்துக்கக்கூடியதாக இருக்கும். அவங்க அந்த ஜாதகர்கள் சொல்கிறத எடுத்துக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்று, இப்போ குரு இருக்கார். இப்போ குரு வந்து இப்போ இதுக்கு கன்னிக்கு பாக்கியத்தில் இருக்கார். 9ங்கிற பாக்கியத்தில் நல்ல யோகத்தில் இருக்கார், பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கார். அவர் வந்து கன்னியை பார்க்குறார். அவர் புத்திரகாரகன், பர்த்தாகாரகன், தனகாரகன் இப்படின்னெல்லாம் இருக்குது. அதனால அவர் வந்து தனகாரகன் வந்து இந்த ராசியை பார்க்கும்போது தனம் பலப்படும். தனஸ்தானம், தனங்கிற முறை அந்த பாக்கியம் கூட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் இதில் இருக்கார், எங்கே 9ல் இருக்கார். இந்த கன்னிக்கு 9ல் இருக்கார், பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், யோகத்தில் இருக்கார், பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கார். அது சரி. இப்போது செவ்வாய் வந்து லாபத்தில் இருக்கார், ஆனால் பிரயோஜனம் இல்லாமல் இருக்கார். எப்படி பிரயோஜனம் இல்லைன்னா அவர் நீசம் பெறுறார். அந்த நீசம் பெற்றாலும் நீசம் பங்கமாகி ராஜயோகம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பயன்படுத்துறதுக்கு முந்தின ராசிகளுக்கு சொல்லிக்கிட்டே இருக்கேன். இதில் சந்திர கேந்திரத்தில் அவர் இருக்கணும். அதாவது சந்திரனுக்கு 4ல் 7ல் 10ல் அவர் இருக்கும்போது, அல்ல செவ்வாய்க்கு 4 7 10ல் தன்னுடைய ஸ்தானத்தில் இருக்கிற போது இந்த நீசபங்கமாகி ராஜயோகம் உண்டாகும். இந்த ராஜயோகம் உத்தியோக சம்பந்தமாக, நிலம் சம்பந்தமாக, கோர்ட்டு கேஸு இதுகளில் எதிர்பாராத விதமாக ஜெயிக்கிறதுக்கு, இந்த சில பேருக்கு போலீஸ் ஸ்டேஷனில் பல பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த நீசபங்க ராஜயோகம் உதவி பண்ணும். அந்த கேஸு தள்ளுபடி ஆகிறது அல்லது அந்த தொந்தரவு வராமல் இருக்கிறது, எதிரிகள் கொடுத்த தொல்லைகளை இவருக்கு வந்து அதை நீக்குவார். சரி, இதுகளெல்லாம் சொல்லியிருக்கேன். இப்போது நீங்கள் இதற்கு என்ன பண்ணணும்னா, முக்கியமாக 12லேருந்து 12:10 12:15க்குள்ளே பார்த்து மேலே உச்சியில் நின்று கிழக்கு உச்சியில் இருக்க சூரியனை கிழக்கு பார்க்க இருந்து கும்பிடணும். கிழக்கு பார்க்க ஒரு சமயம் பார்க்கணும். ஃபுல்லாக முழுசாக பார்த்து கண்ணுக்கு கோளாறு வந்துடாமல் பார்த்தும் பார்க்காம அப்படி பாருங்கள். பார்த்துட்டு கும்பிடுங்க. சூர்யாய நமக அப்படின்னு, சூரிய நாராயணா, சிவசங்கர சூரிய நாராயணா அப்படின்னு கும்பிட்டு ஒரு நிமிஷம் தியானித்து ஆத்ம பலம் உண்டாகும். சூரிய நமஸ்காரத்தில் ஆத்ம பலம், ஒரு எந்த காரியத்தையும் எளிசாக கடுமையான காரியங்களையும் சாதிச்சிடலாம்னு தோணும் ஒன்று. அதுக்கப்புறம் ரோக நிவர்த்தி உண்டாகும். தனப்படி பண்ணால் இப்போ உச்சத்தில் இருக்கார், அதனால இந்த இது அதிக பலன் தரும். அப்புறம் வந்து எதிரிகளை அழிப்பார். இதுகளெல்லாம் இருக்குது. செவ்வாய் எதிரிகளை அழிக்கிறது வேறு, நிறைய கிரகங்கள் எதிரிகளை அழிக்கும். சுக்கிரனே எதிரிகளை அழிப்பார் ஆறுக்குரியவராக இருந்தால். ஆனால் செவ்வாய் 10ஆம் பொதுவில் எதிரிகளை வந்து வளர விட மாட்டார். இதுகள்லாம் இருக்குது. ஆனால் இது செவ்வாய் நீசத்தில் இருக்கார், சூரியன் 8ல் இருக்கார். 8ல் இருந்தாலும் இந்த பார்வையினால் கொஞ்சம் தன உச்சம் பெற்று இருக்கிறதுனாலையும் கொஞ்சம் தனம் பிராப்தி அப்படி செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தனம் தர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் விரையாதிபதிங்கிற முறையில் 8ல் இருக்கார். அவர் 12க்குரியவர் 8ல் இருக்கார். விபரீத ராஜயோகம்னு ஒன்று உண்டாகும். லேசாக தான், ஒரு 20% தான் அது உண்டாகும், முழுசல்ல. அதனால உங்களுக்கு விபரீத ராஜயோகங்கிறதுனால ஏதாவது தனப்பிராப்தி உண்டாகிறதுக்கு வர்றதுக்கு தனம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. சூரிய நமஸ்காரம், புதப்பிரீதி, மாலை பெருமாள் கோயிலில் கும்பிட்டுக்குங்க. செவ்வாய்க்கு முருகன் சன்னதியில் தரிசனம் பண்ணுறது, அரளி மாலை அரளிப்பூ கொடுக்கறது, இப்படியெல்லாம் இருக்குது அர்ச்சனை பண்ணிக்கிறது. இந்த பங்குனித்திரம் வர்றதுனால இதில் வந்து பார்த்து பண்ணிக்கிங்க. பரவாயில்ல, கன்னிக்கு அவருக்கு பல விதங்களில் பரவாயில்ல. சுக்கிரனாலேயே ரொம்ப நன்மைகள் எல்லாம் உண்டாகும். குரு பார்க்குறதுனால இந்த கன்னியா ராசி தடப்படும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி, அம்பாள் அனுக்கிரகம்.